நம்ம ஹரத்துக்கு வெளியே இருக்கும் போதுதான் அந்த ஐந்து எல்லை. நம்ம தாய்ஃபுல அங்க இஹ்ராம் கட்டணும். இப்போ மக்கால மதினா வந்தா அங்க துல்ஹுலைஃபான மதினால எட்டு கிலோமீட்டர் வெளியே, பன்னெண்டு கிலோமீட்டர் வெளியே இருக்கு, அங்க இஹ்ராம் கட்டிட்டு வரணும். நம்ம இந்தியாவில வந்து எலம்லம்னு சொல்லி ஜித்தாவில் அங்க முப்பது கிலோமீட்டர் தள்ளி அங்கே ஒரு இடம் இருக்குது. அங்க பிளைட்ல வந்தா அந்த மேலே கட்டி நீத்துச்சுன்னு தரையில வந்தா குளிச்சுட்டு அங்க இஹ்ராம் கட்டிக்கணும். ஆனால் ஹரத்து எல்லைக்கு உள்ள வந்துட்டோம் சொன்னா எங்க இப்ப அடுத்து உம்ரா செய்யணும் எங்க செய்யணும்? ஹரத்து எல்லைக்கு வெளியே போகணும். ஹரத்து எல்லை என்பது இருபது கிலோமீட்டர் சுற்றளவு. இந்த சுற்றளவுக்கு வெளியே போய் நியத்து வச்சுட்டு வரணும். எங்கன்னா குளிச்சுக்கலாம், இஹ்ராம் கட்டி துணி கட்டிக்கலாம், நியத்து வைக்க மட்டும் வெளியே போகணும். அதுல பக்கத்துல இருக்கிறது ஏழரை கிலோமீட்டர் ஆயிஷா பள்ளிவாசல். ஆயிஷா பள்ளி இருக்கிற இடத்துக்கு பேர் தன்ஈம். அங்க ஏன் ஆயிஷா இஹ்ராம் கட்டினாங்க? அது ஆயிஷாக்களுக்கு மட்டும் தானே, அது நமக்கெல்லாம் அது கூடாது அப்படின்னு சில பேர்கள் வாதிடுகின்றார்கள். அவர்கள் வாதத்திற்கு என்ன இல்லை, மருந்து இல்லை, அது தெளிவும் அல்ல, அது சரியான விளக்கமும் அல்ல. இப்ப நான் சொல்றேன் பாருங்க விளக்கம் இன்ஷா அல்லாஹ். ஆயிஷா ஏன் ரசூல் அங்க போய் இஹ்ராம் கட்ட சொன்னாங்க சொன்னா, மதீனாவுக்கு போற பாதை, அது போற பாதை, வரக்கூடிய பாதை. அந்த இடம் சொன்னா தான் ஆயிஷா அம்மாவுக்கு புரியும். வேற இடத்துல நிறைய சுத்திலே இடம் மீகாத்து முடியும் எல்லாம் முடியுது, அந்த இடம் தான் புரியாது. அப்ப ரசூலுல்லாஹ் ரொம்ப அந்த இடம் திறந்த பாலைவனம் தான், இடத்து பேர் தண்ணியும் அது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ போய் அந்த இடத்த போய் இஹ்ராம் கட்டிட்டு வாமான்னு சொன்னாங்க. ஒரு தனியா ஒரு பொண்ணு போக முடியுமா? ஏழரை கிலோமீட்டர் மக்கால போக முடியாது. அவங்க துணைக்காக ஆயிஷா ரலியல்லாஹுடைய சகோதரன் அப்துல் ரஹ்மான் அவங்கள அனுப்பி வச்சாங்க. சகோதரன் அண்ணன் அனுப்ப கூட போவாப்புல. போயிட்டு வரும்போது இஹ்ராம் யார் கட்டி நியத்து வச்சு வந்தா? ஆயிஷா அம்மா மட்டும் தான் நியத்து வச்சாங்க. ஆனால் அப்துல் ரஹ்மான் நியத்து வைக்கல, ரொம்ப செய்யல அவர். இதுதான் ஆதாரம் அப்படி சொல்றாங்க. இது ஆயிஷா அம்மாவுக்கு மட்டும்தான். ஏன்னா ஆயிஷா அம்மா தான் போனது ரெண்டு பேரு. ஆயிஷா அம்மா இஹ்ராம் கட்டிட்டு வந்தாங்க, அப்துல் ரஹ்மான் சஹாபி அவங்க இஹ்ராம் கட்டல. அது எல்லாத்துக்கும் பொதுவான இருந்தா அவங்க கட்டி இருப்பாங்க. ஆகையால ஆயிஷா அம்மாக்கு மட்டும்தான், நம்மளும் அங்க போய் இஹ்ராம் நியத்து வைக்க கூடாது. இதுதான் அவங்களுடைய வாதம், அவங்களுடைய சர்ச்சை. இப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் விளக்கம் சொல்ல பாருங்க. நம்ம துபாயில வந்தோம், அந்த மாதிரி இல்லையா? டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வந்தோம். நீங்க மீகாத்துல குளிச்சங்க, இஹ்ராம் கட்டினீங்க. அவன் குளிச்சான் இஹ்ராம் கட்டினான். அவன் ஏன் கட்டல? அவன் அவனுக்கு உம்ராசு கூட நியத்து அல்ல. இந்த ஐந்து எல்லையை கடந்து வரக்கூடியவர்கள் ஹஜ்ஜோ உம்ரா செய்யக்கூடிய நியத்தில் வந்தால் மட்டுமே அந்த எல்லையில் இஹ்ராம் கட்டணும். பிசினஸ் தொழில் மூலமாக வந்தா அவங்க இஹ்ராம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரிதான் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தன் சகோதரி ஆயிஷா அங்க அழைச்சிட்டு போனது வழி காட்டுவதற்காக, துணைக்கா போனாங்க தவிர உம்ராவுடைய நியத்துல அவங்க போல. ஆயிஷா அம்மா மட்டும் தான் உம்ரா செய்ய நியத்துல போனாங்க. நியத்துல உள்ளவங்க இஹ்ராம் கட்டிட்டு வந்தாங்க. இவங்களுக்கு நியத்து இல்லை, இஹ்ராம் கட்டல, அவ்வளவுதான்.
இப்ப நம்ம ஆயிஷா பள்ளிக்கு போனோம் சொன்னா உம்ரா நியத்துல போனா தான் அங்க நம்ம நியத்து வச்சுட்டு வரப்போம், இஹ்ராம் கட்ட போவோம். சும்மா சாதாரண பள்ளி எப்படி பார்க்க போறோம் சொன்னா நீங்க கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் சட்டம். ஆகையால இஸ்லாத்துல ஒரு சட்டம் இறங்கிச்சு சொன்னா, ஒரு ஆள் கேள்வி கேட்டு அது ரசூலா அவங்க ஒரு கே- ஒரு பெண்ணும் ஆணும் கேள்வி கேட்டு பதில் சொன்னாங்க சொன்னா அந்த பதில் அந்த ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, முழு உம்மத்துக்கும் சொந்தமானது அது. ஆகையால ஆயிஷா பள்ளி என்பது அன்னைக்கு பள்ளி கிடையாது. அந்த இடத்துல தன்னையும் அந்த இடத்துல அவங்க இஹ்ராம் கட்டின இடத்துல பள்ளி கட்டி இருக்காங்க. அதுக்கு பேர் ஆயிஷா மஸ்ஜித் பேர். நீங்க பள்ளிக்குள்ள போனா கண்டிப்பா எந்த பள்ளியில போனா ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுகும் இல்லையா, தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுகும். பள்ளி உள்ள நான் போக இல்லையா, அந்த எல்லையை தாண்டி ஓட்டில நின்று அல்லாம லப்பை கொம்ராத்தை சொல்லி நியத்துட்டு வந்தாலும் உங்களை கூடும். ஆனா எல்லாம் தான் முக்கியம் தவிர பள்ளி இங்க முக்கியம் அல்ல. அதை நாம நம்ம இங்க மீகாத்துல இஹ்ராம் கட்டணும் இல்லையா, மீகாத்துல இங்க தாயிஃப்ல வரும்போது அங்க பள்ளி இருந்ததால பள்ளிக்குள்ள போனதால நம்ம தொழுகணும். ஆனா பள்ளிக்குள்ள போகாம பஸ்லயே உட்கார்ந்து குளிச்சுட்டு அங்க மைதானத்திலேயே நீங்க நேற்று செஞ்சாலும் உம்ரா உங்களுக்கு கூடும். ஆனா அந்த பள்ளி மட்டுமல்ல, எந்த பள்ளி நம்ம ஊருக்கு எந்த பள்ளிக்கு தொழுகை இல்லாத டைம்ல போனா ரெண்டு ரக்காத்து தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுகணும். அதைத்தான் நம்ம தொழுவோம் தவிர எஹ்ராமுக்கா தனி தொழுகை கிடையாது. ஆகையால ஆயிஷா பள்ளி பள்ளியா இருக்கட்டும், ஆத்திர எல்லையில் எங்கெல்லாம் எல்லை முடியாது எந்த இடமா இருக்கட்டும், தனிப்பட்ட ஒரு நபருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, முழு உம்மத்துக்கு சொந்தமானது. ஆயிஷா பள்ளிக்கு போகலாம். போதுமான விளக்கம். என்ன?